விவசாயம் மற்றும் கால்நடைத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது ரொம்ப முக்கியமானது, கோழிகளுக்கு தீவனமாகவோ வளர்ச்சிக்காகவோ எதை தரலாம் எதை தரக்கூடாது, ரொம்ப முக்கியமானது தாங்க. கோழி பண்ணையில் கோழி வளர்ப்பு முறை, நாட்டுக்கோழி வளர்ப்பு இந்த முறைன்னு வந்ததுன்னா அதில் வெற்றி அடைகிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தில் இந்த தீவனம் அப்படின்றது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதில் எதை தரணும் எதை தரக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்பிளுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது ரேஷன் அரிசி வாங்கிக்கப்பா ரெண்டு மூட்டை, வீட்லேயே இருபது கிலோ கிடைக்கிது. நம்ம சுற்றி ஒரு நாலு வீட்டில் வாங்கி தரேன் நூறு கிலோ. அதை தவிர எதையுமே போடாத, நல்லா காசு வரும். இது ஒருத்தர் சொன்னது. இந்த அரிசின்றது பார்த்திங்கன்னா பியூர் கார்போஹைட்ரேட் தான். இதை தவிர அந்த கோழி வளரணுன்னா அதுக்கு ஃபேட்டு தேவை, எனர்ஜி தேவை, மல்டி விட்டமின்ஸ் தேவை, மினரல்ஸ் தேவை, உப்பு சத்துக்கள் தேவை. இது எல்லாமே இருந்தால் தான் அது வளர்ச்சி அடையும். இப்போ நம்ம வெறும் அரிசி மட்டுமே நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தால் வளர்ச்சி அடையிறதில்ல. நம்ம பருப்பு, சாம்பார், ரசம், மோர், கீரை, பொரியல் என்னென்னவோ சாப்பிட்றோம். இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம உடல் வளர்ந்துருக்கு. அதே மாதிரி தாங்க அந்த கோழியும் விலை எது ரொம்ப கம்மியாக கிடைக்குது அப்படின்ற பேரில் அதையே போட்டுட்டோம்னா அது வளர்ச்சி அடையிறதில்ல, நோய் தான் வரும், நோய் எதிர்ப்பு திறனும் குறைஞ்சி போகுது. அந்த வகையில் நான் எக்ஸாம்பிளுக்காக இது ஒன்று சொன்னது. அந்த மாதிரி எதை போடலாம் எதை போடக்கூடாதுன்றதை லிஸ்ட்டு சொல்கிறேன், முடிஞ்சால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தீவன கலவை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த கம்பு, சோளம், மக்காசோளம், கேழ்வரகு, வரகு விலை கம்மியாக கிடச்சதுன்னா நம்மக்கிட்ட விளைந்திருந்ததுன்னா வரகு, சாமை, தினை இந்த மாதிரி சிறுதானியங்கள் தாராளமாக போடலாம். ஒரே விதமான தீவனத்தை கண்டினியூஸாக கொடுக்காம மாற்றி மாற்றி கொடுக்குறது வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் பொருட்கள், நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகிற கிச்சன் வேஸ்ட் போட்டால் நம்மளுக்கு ரேட் குறையுது அப்படின்ற பேரில் இந்த பழைய சாதம், எண்ணெய் பொருட்கள், இந்த ஃப்ரைட் ரைஸு, வெஜ் ரைஸு இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணெய் கசடுகள், தாளித்த வகைகள் இந்த மாதிரி விஷயங்கள் எதையும் போடக்கூடாது. கிச்சன் வேஸ்ட் நம்ம போட்டு வளர்க்குறோம் அப்படின்னா அந்த காய்கறி கிச்சன் வேஸ்ட்டுன்னா போடலாம். இப்போ இந்த சொரக்காய் வெட்டும் போது பார்த்திங்கன்னா அதோடய விதைகள் போடலாம். பாவக்காய் வெட்டும் போது சிலர் அந்த விதைகளை போடலாம். வெங்காயம் விதைத்த தோல், பூண்டு தோல் இந்த மாதிரி விஷயங்களை வேணால் போடலாம். இந்த உருளைக்கிழங்கு அதனுடைய தோல் நம்ம எடுப்போம், அதை போடக்கூடாது, முக்கியமானது. இது சாப்பிட்றதுனால அதுக்கு நோய் அதிகமாக வரும். கிழங்கு வகைகள் எது எடுத்தாலும் அதோடைய தோல் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. கீரை வகைகள் இதுன்னு எடுத்துட்டோம்னா கீரை சாப்பிட்டால் நல்லது. அதை நம்மளும் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம் ஜீரோ பட்ஜெட்ன்ற முறையில், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அது போடக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் தான் போடணும்.
மதிய நேரத்தில் உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம கீரையை போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்ற நேரங்களில் காலை நேரங்களிலோ மாலை நேரங்களிலோ அதுக்கு கீரையை போடுவதால் பார்த்திங்கன்னா டேரெக்டாக உடனுக்குடன் பிரித்து போடக்கூடாது. பிரித்து கொஞ்ச நேரம் உலர வச்சு அது வாடினதுக்கப்புறம் போடணும். டேரெக்டாக போட்டிங்கன்னா வெள்ளை கழிச்சல்ன்ற நோய் தாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த கறி வேஸ்ட்டு, அதாவது இந்த chicken வேஸ்ட்டு, மட்டன் வேஸ்ட்டு, அப்புறம் இந்த கொழுப்பு, மீன் வேஸ்ட்டுன்ற சொல்லக்கூடிய மீன் கழிவு, இந்த மாதிரி கறி கடையில் விற்கக்கூடிய கழிவுகளை போட்டு சிலர் வளர்க்குறாங்க. அந்த கொழுப்பு இந்த ஒரு சில இண்டஸ்ட்ரியல் ஏரியா பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த தோல் தொழிற்சாலை பக்கத்தில் கொழுப்பு வேஸ்ட்டாக சேர்த்து வச்சுருப்பாங்க டன்னு டன்னாக. அதை போட்டே சிலர் வளர்க்குறவங்க வளர்க்குறாங்க. சுத்தமான கொழுப்பு, வேறு எதுவுமே இல்லை அதில். இதை சாப்பிட்டா சர்ருன்னு ஊதிரும், பெருசாயிரும்னு சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு தவறான ஒரு செயல். நம்ம உடம்புக்கு கொழுப்பு தேவை தான். நம்ம எண்ணெய் பயன்படுத்துகிறோம், நெய் பயன்படுத்துகிறோம், பால் வகைகள் பயன்படுத்துகிறோம், தேங்காய் யூஸ் பண்ணுறோம். கொழுப்பு தேவை இருக்குது. நம்ம வெறும் கொழுப்பை சாப்பிட்டுட்டு வாழ்கிறதில்ல. உடல் கெடுதி தான், நோய் அதிகமாக வரும். இதனால் அதுக்கு சம்மந்தப்பட்ட ஹார்ட் ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய நோய், அதாங்க ஹார்ட் அட்டாக்கு, இது கோழிகளுக்கும் வரும். தயவுசெய்து வெறும் கொழுப்பை போடாதீங்க, தேவையில்லாத கழிவுகளை போடாதீங்க. மீன் கழிவு கிருமி வாய்ந்தது, அதை தவிர்க்கிறது நல்லது. அதுக்கடுத்தது அந்த பீர் வேஸ்ட் என்று சொல்லக்கூடிய, நம்ம ஊரில் பீர் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, இது மற்ற ஊர்களில் என்ன சொல்கிறாங்க தெரில. பீர் கம்பெனிலேருந்து வரக்கூடிய அந்த கோதுமை, அது ஓப்பன் பண்ணாலே தெரியும் பேட் ஸ்மெல் வரும். அது கெட ஆரம்பித்த ஒரு பொருள். அதில் இருக்கக்கூடிய ஜூஸு எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துகிட்டு வெறும் சக்கை வரும். சிலர் மாடுகளுக்கும் வைக்கிறாங்க, ஆடுகளுக்கும் வைக்கிறாங்க, கோழிகளுக்கும் வச்சிடுறாங்க. இது அது வெறும் சக்கையை பயன்படுத்துறதால அதில் எந்த விதமான சத்துக்களும் இல்லை. இதுதான் உண்மை. கரும்பு ஜூஸ் பிழிஞ்சு சக்கையை சாப்பிட்ற மாதிரி தான் அது. ஜஸ்ட்டு அதோட இறைப்பையை ரொப்பனா போதுன்ற லெவலில் எதுவும் போடாமல் அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் அடங்குற மாதிரியான ஒரு பொருள் கொஞ்சமாக இருந்தாலும் போடுறது தான் நல்லது. ரிச் நியூட்ரிஷன், அதிகப்படியான சக்தி வாய்ந்த உணவுகள், அதான் கீரை, பழங்கள், இந்த மாதிரி பழ வகைகள். இந்த வகையில் பார்த்திங்கன்னா மாதுளம் விதைகள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியும் தரக்கூடியது, வெயிட்டும் கொஞ்சம் அதிகமாகும். மாதுளை பழம் என்ன விலங்கு வைக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த மாதுளை பழங்கள் மண்டியிலையோ இல்லை ஹோல்சேல் கடையில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ரொம்ப பிஞ்சாக இருக்குது, இந்த உடஞ்சி போனது, இந்த மாதிரி சிலதெல்லாம் கழிப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து போனோம்னா அதில் தேவையில்லாத பூச்சி அடித்தது, அழுகல் நிலையில் இருக்கக்கூடியதை விலக்கிட்டு மிச்சத்தை போடணும். அழுகி இருக்கக்கூடிய எந்த பொருளும் போட்டிங்கன்னா அதுக்கு ஜீரணம் சம்மந்தப்பட்ட நோய் தான் வரும். அழுகல் அப்படின்னு வந்ததுனாலே அது ஒரு கிருமி தொற்றி ஒரு பொருளை அழுக வைக்கிறது தான் iyarkai.
அழுகுன பொருள் கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி அதை வாரி வந்து போடக்கூடாது. ஆப்பிள் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் பயன்படுத்துகிறாரு. ஜூஸ் கடையிலேருந்து அந்த ஆப்பிள் வேஸ்ட்டு ஃபுல்லாக வாங்கி வந்து கொட்டிட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். அதில் இருக்கக்கூடிய விதைகள் பயங்கரமான விஷம் வாய்ந்தது, கோழி இறக்கிறதுக்கான வாய்ப்பும் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்டுன்னு சொல்லக்கூடிய புளிப்புத்தன்மை வாய்ந்த எலுமிச்சை, ஆரஞ்சு, நார்த்தங்காய் இந்த மாதிரி புளிப்பான சுவையுடைய பொருட்கள் எல்லாத்தையும் விலக்கி வைக்கிறது நல்லது. உப்பு நீங்கள் தீவன கடையில் கலக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பேக்கெட் சால்ட்டோ கல் உப்போ பயன்படுத்தாமல் தாது உப்பு கலவைன்னு தனியாக விற்கிது, அதை பயன்படுத்துகிறது தான் நல்லது. தாதுனா மினரல்ஸ், அந்த சால்ட்டில் மினரல்ஸும் கலந்துருக்கு. மினரல் மிக்சர் அப்படின்னு தனியாக ஒரு பேக்கெட்டு விற்பாங்க இந்த poultry ஷாப், மெடிக்கல் ஷாப்பில் போனீங்கன்னா. அது கிலோ பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அது இல்லாமல் நீங்கள் தாது உப்பு கலவையை அது ஒரு கொஞ்சம் ஒன்றுலேருந்து இரண்டு பர்சன்ட்டு நூறு கிலோவுக்கு நீங்கள் கலந்து தீவனத்துலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா அந்த கம்பு, கேவுரு, சோளம் இதெல்லாம் போட்டால் இயற்கையான முறையில் வளருதுன்னு சொல்லி எது ரொம்ப கம்மியாக கிடைக்குதோ அதை பயன்படுத்துறது. கம்பு சூடு அதிகமாக வாய்ந்தது, இது ரேட் கம்மியாக கிடைக்குது நம்மளுக்கு விளைஞ்சதுன்னு சொல்லி அதை நிறையா போடக்கூடாது. வெயில் காலங்களில் கம்பை விலக்கிக்கணும், பனி காலங்களில் குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை விலக்கி வச்சுக்கணும். அதில் கேழ்வரகு முக்கியமானது. அதே மாதிரி கருவாடு தூள் போட்டால் நல்லா பசி எடுக்கும், ஜீரணம் ஆகுன்ற பேரில் கொஞ்சம் தீவனத்தில் கலப்போம். அது வெயில் காலங்களில் அந்த கருவாடு தூள் அளவு குறைத்து கொள்வதோ நிறுத்தி கொள்வதோ நல்லது. உஷ்ணம் அதிகமாக இருக்க நேரத்தில் இன்னும் உஷ்ணமான பொருளை போட்டிங்கன்னா நோய் தான் வரும், அது தாங்கக்கூடிய சக்தி கோழிகளுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதை எதை வேணாலும் பயன்படுத்தலாம். கோழிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. அது பச்சையாக இருந்தாலும் சரி, காய வச்சுருந்தாலும் சரி, பாலை பயன்படுத்தலாம். மோர், புளிச்ச மோர் தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் முக்கியமானது இந்த பால் ஆடை. நம்ம வீட்டில் பால் காய்ச்சுறப்ப அந்த ஏடு நிற்கும், அதை வழித்து குப்பையில் போடுவோம். அது ஒரு சுத்தமான புரோட்டீனுங்க, அதில் தான் நெய்யும் இருக்குது. அது கோழிகளுக்கு தாராளமாக போடலாம். இந்த மோரும் நெய் இது ரெண்டு மட்டும் பார்த்திங்கன்னா பனி காலங்களில் போடாமல் இருக்கிறது நல்லது. இது குளிர்ச்சி அதிகமாக வாய்ந்ததால் பார்த்திங்கன்னா மோரும் குளிர்ச்சி, நெய்யும் குளிர்ச்சி. அந்த நேரங்களில் இது போட்டிங்கன்னா கொஞ்சம் நோய் எதிர்ப்பு திறன் குறையும் அப்படின்னு சொல்ல முடியாது, நோய் வர வாய்ப்பு உண்டு. வெயில் காலங்களில் எப்படி கருவாடு தூளையும் கம்பையும் நிறுத்திக்கிறோமோ அதே மாதிரி பனி காலங்களில் கேழ்வரகு, அதன் பிறகு இந்த மோர் மற்றும் நெய்யை நிறுத்திக்கிறது நல்லது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த தவிடு வகைகள், தவிடில் பார்த்திங்கன்னா இந்த கருக்கா தவிடு பயன்படுத்தலாம் தாராளமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரிசி தவிடு நம்ம வாங்குறப்ப அது பச்சை அரிசி தவிடா புழுங்கல் அரிசி தவிடா இதை தெளிவான முறையில் கேட்டு வாங்கிக்கிறது நல்லது. பச்சை அரிசி தவிடு வந்து சூடு அதிகமாக வாய்ந்தது, அது வெயில் காலங்களில் பயன்படுத்தக்கூடாது. புழுங்கல் அரிசி எப்போ வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதன் பிறகு கீரை வகைகள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி மதிய வேளையிலும் உஷ்ணமான நேரங்களிலும் உலர வைத்து பயன்படுத்துங்க. அரிசி போடுவதாக இருந்தால் நொய்யாக உடச்சி போடுறது நல்லது. முழுமையாக போட்டிங்கன்னா சரியான முறையில் ஜீரணம் ஆகாது. அதுக்கான ஒரு சம்மந்தப்பட்டது அதையும் பார்த்துக்கணும். அதுக்கடுத்தது இந்த பூசணிக்காய், குடல் புழு நீக்கிறதுக்காக அந்த வெண் பூசணி என்று சொல்லக்கூடிய சாம்பல் பூசணி நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அது குளிர்ச்சி அதிகமாக இருக்கிறதால பனி காலங்களில் பயன்படுத்திங்கன்னா சிறிதளவு மிளகு சீரகம் அதை தூவிட்டு பயன்படுத்தலாம், அல்லது மஞ்சத்தூள் கலந்து பயன்படுத்தலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் தண்ணி வைக்கும் போது தூதுவளை, துளசி இந்த மாதிரி விஷயங்களை அந்த பூசணிக்காய் வைக்கும் போது சேர்த்து வைக்கணும். வெயில் காலங்களில் டேரெக்டாக பயன்படுத்தலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கு அடுத்ததாக பார்க்குறது அரிசியை சொல்லியிருக்கோம், கேழ்வரகு தானியங்கள் எல்லாம் சொல்லியாச்சு. பீர் வேஸ்ட், அதில் முக்கியமானது இந்த கிழங்கு மாவு. இது ரொம்ப முக்கியமானதுங்க. கிழங்கு மாவு வந்து ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்ற பேரில் மாடுக்கு நிறைய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில ஊரில் மக்காசோள கொட்டை மாவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கார்ன் சிலேஜ் அப்படின்னு சொல்லலாம், கார்ன் வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிழங்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த மைதா மாவு தயாரிக்கிற கம்பெனிலேருந்து டேரெக்டாக வருது. அந்த மைதா மாவுக்கான ரா மெட்டீரியல் இந்த மரவள்ளி கிழங்கு, அதை சாறு பிழிஞ்சு அந்த கிழங்கோட சக்கையை அந்த மாதிரி அனுப்புகிறாங்க. அதில் வந்து எந்த பயன்பாடுன்னு எதுவும் இல்லை. அது நீங்கள் வயிறை ரொப்புறதுக்காக மட்டும் பயன்படுத்துறது. அது நீங்கள் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் ஒரு கிலோவுக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் மட்டும் பயன்படுத்துறது நல்லது. மேலும் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா அது வயிறை ரொப்பம், நியூட்ரிஷன் வேல்யூ சத்துக்கள்ன்றது அதில் எதுவும் இல்லை. தீவன செலவை குறைக்கிறேன் அப்படின்ற பேரில் இதை போடக்கூடாது. பீர் வேஸ்ட்டு, இந்த மக்காசோள வேஸ்ட்டு, கிழங்கு வேஸ்ட்டு ரொம்ப முக்கியமானது தான். இதை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா முக்கியமானது தக்காளி. தக்காளி சாப்பிட்டா குடல் சுத்தமாகும், பழம்தானே அப்படின்ற பேரில் நிறைய பேர் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் அப்படிலாம் எதுவும் இல்லை. இதை நீங்கள் போடலாம். ஒரு கோழிக்கு வந்து அரை தக்காளி வாரத்துக்கு ரெண்டு முறை அதிகபட்சம்.
இல்லை வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தினா ஒரு தக்காளி போடலாம். இது நீங்கள் தக்காளி அதிகமாக போட்டிங்கன்னா வெள்ளை கழிச்சல்ன்ற நோய் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இதுவும் பனி காலங்களில் சுத்தமாக நிறுத்தி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கோஸ் இலைகள், இந்த சீவன வேஸ்ட்டு போடுறது, அதுவும் அதிகப்படியான குளிர்ச்சி வாய்ந்தது தான். அதையும் கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிறது நல்லது, அல்லது குறைச்சிக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு முறை குறைவான அளவில் போடுறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். நன்றி.